வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். காவியா எழுந்து ஆபீஸ் போவதற்கு தயாராகி கொண்டிருந்தாள். எப்பொழுதும் சாமி சிலை போல் புடவையில் சுற்றி வருபவள் இன்று மாதவனுக்கு பிடித்த பச்சை நிறத்தில் சுடிதார் அணிந்து பச்சை கிளி போல் அமர்ந்திருந்தாள். எப்பொழுதும் பின்னி ஜடை போட்டு இருக்கும் தனது கார்மேக கூந்தலை இன்று காற்றோடு பறக்கவிட்டாள். கையில் கலகலவென சத்தமிடும் கண்ணாடி வளையல் அணிந்து கண்ணில் மையிட்டு நெற்றியில் குங்குமமிட்டு காவியா வழக்கத்தை விட இன்று ரொம்ப அழகாக இருந்தாள். அழகியாக இருந்த காவியா இன்று பேரழகியாக மாறியிருந்தாள். சுந்தரம் காலையில் வேகமாக எழுந்து கிளம்பினார். மாதவனுக்கு முன்னே வீட்டை விட்டு சென்றார். மாதவன் சுந்தரம் போன பிறகுதான் கீழே இறங்கி வந்தான். சாந்தா நின்று கொண்டிருந்தாள். மாதவா, நான் வாயை திறந்தாலே குறை சொல்றேன்னு சொல்ற, ஆனா என்னால சொல்லாம இருக்க முடியலடா. உங்க அப்பா நேற்று நைட்டு லேட்டாக தான் வந்தாரு. ஏன்னு கேட்டதுக்கு என்னை கண்டபடி பேசினாரு. இப்போ என்னடானா நீ கிளம்புறதுக்கு முன்னாடியே கிளம்பி வெளியில போறாரு. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதோ தெரியலடா. நீயும் ஏன்னு ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டேங்கிற, அவரும் என்ன பண்றேன்னு ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறாரு. நான் இதை கேட்டா உங்க எல்லாருக்கும் நான் பொல்லாதவளா ஆயிடுறேன். என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல. கொஞ்சம் என்னன்னு விசாரிடா மாதவா என்றாள் சாந்தா. அம்மா, அவர் தான் சொல்லிட்டாருன்னு சொன்னியம்மா, முக்கியமான விஷயமா சொந்த வேலையா வெளியில போறாருன்னு. அவர்கிட்ட போய் என்னன்னு கேட்டா என்கிட்ட மட்டும் பதில் சொல்வாரா என்ன? கத்தரிக்காய் முத்தினா சந்தைக்கு தானே வரணும். பிரச்சனை முத்தி இங்கே தான் வருவாரு, அப்போ என்னன்னு கேட்டுக்கலாம். இப்போ நீ புலம்பாம இருமா, இப்போ எனக்கு பசிக்குது, சாப்பாடு எடுத்து வை என்றான் மாதவன். இது ஒரு விஷயத்துக்காக தாண்டா மாதவா நீங்க என்னை இந்த வீட்டில் வச்சிருக்கீங்க. டைமுக்கு சாப்பாடு கேட்குறீங்க, அதை சரியாக செஞ்சு கொடுத்துட்டா மட்டும் போதும், என் வேலை முடிஞ்சுது. நான் வேற எதுக்கும் இந்த வாயை திறக்கவே கூடாது, எதையும் கேட்டுறவும் கூடாது. நல்லா இருக்குடா உங்க நியாயம் என்று முணங்கிக் கொண்டே சாப்பாடு பரிமாறினாள் சாந்தா. மாதவன் சாப்பிட்டு விட்டு ஆபீஸ்க்கு கிளம்பினான். கீதா அவன் கிளம்புவதையே பார்த்து கொண்டிருந்தாள். பாவம், அவனுக்கு தெரியாதில்லையா அவனுக்காக ஆபீஸில் ஒரு அதிர்ச்சி காத்திருக்கிறது என்று. அண்ணா, இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்க, உனக்கு ஏதோ நல்லது நடக்க போகுதுன்னா அதோட வெளிப்பாடு தான் நீ ரொம்ப அழகா தெரியுற என்று கூறிவிட்டு நக்கலாக சிரித்தாள் கீதா. மாதவன் புன்னகைத்தான். உனக்கு இப்போ நக்கல் ஜாஸ்தி ஆயிடுச்சு கீதா என்று சொல்லிவிட்டு கிளம்பினான். அவன் கிளம்பிய பின் கீதாவும் அவனை தொடர்ந்து கல்லூரிக்கு கிளம்பினாள். சுந்தரம் காவியாவின் ஹாஸ்டலுக்கு வந்தார். காவியா ரெடியாகி சுந்தரத்திற்காக காத்திருந்தாள். என்னம்மா காவியா, ரெடியாகிட்டியா? கிளம்பலாமா? வாமா, மாதவன் வர்றதுக்குள்ள உன்னை கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன், அதனால தான் அவனுக்கு முன்னாலேயே சீக்கிரம் கிளம்பி வந்துட்டேன் என்று சொல்லிவிட்டு இருவரும் ஆபீஸ் நோக்கி நடந்தார்கள். வழியில் காவியா ஒரு சின்ன கோவிலை கண்டுவிட்டாள். மாமா, அங்கு ஒரு கோயில் தெரியுது, நான் போய் சாமி கும்பிட்டு வரேன். முதன் முதல்ல ஆபீஸ்க்கு போறேன், சாமி கும்பிட்டு போலாம் மாமா என்றாள்.
சரிம்மா, டைம் ரொம்ப ஆயிட்டே போகுது, வா சீக்கிரம் கும்பிட்டு கிளம்பலாம் என்று இருவரும் கோவிலுக்குள் சென்றார்கள். காவியா மனதிற்குள் வேண்டிக் கொண்டாள், கடவுளே, இது என் வாழ்க்கையின் இரண்டாம் பாகத்தில் இருக்கிறேன், எனக்கு நீங்க தான் துணையா இருக்கணும். முதல் முதல்ல ஆஃபீஸ் போறேன், அவர் மனசுல மீண்டும் நான் இடம் பிடிக்கணும், அவர் என்னை ஏத்துக்கணும் என்று வேண்டிக் கொண்டாள். சாமி கும்பிட்டு விட்டு இருவரும் ஆபீஸ் நோக்கி சென்றார்கள். ஆபீஸ்க்கு கீழேயே சுரேஷ் அவர்களுக்காக காத்திருந்தான். சுரேஷ், காவியாவை கூட்டிட்டு வந்துட்டேன்பா. காவியா, இதுதாம்மா உன் ஆஃபீஸ், நல்லா பார்த்துக்க. சாயங்காலம் வந்து நான் உன்னை கூட்டிட்டு போய் விடவா, இல்லை நீயே தனியாக போய் விடியாமா? இனிமே நீ தாம்மா இந்த இடத்த பழகிக்கணும், தனியாக தான் நீ வரணும். இனிமே யாரோட துணைக்காகவும் நீ காத்திருக்க கூடாது. தன்னிச்சையாக வாழ்க்கையில் துணிஞ்சு நிற்கணும். யாரையும் சார்ந்து உன் வாழ்க்கை இருக்கக்கூடாதுமா காவியா, மனசில் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ என்றார் சுந்தரம். அப்பா, ஏன்பா வந்ததும் வராததுமா உங்களை பயமுறுத்துறீங்க? அதான் நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாமல் கிளம்புங்க. மாதவன் வந்துட போகிறான், வந்து உங்களை பார்த்தா அப்புறம் பிரச்சனை பெருசாகிடும்பா, நீங்கள் கிளம்புங்க என்று அவரை அனுப்பி வைத்தான் சுரேஷ். காவியா முதன் முதலில் ஆபீஸிற்குள் அடி எடுத்து வைத்தாள். மாதவன் வரவில்லை. மாதவன் இருக்கைக்கு பக்கத்திலேயே காவியாவின் இருக்கையும் இருந்தது. காவியாவை அமரச் சொல்லிவிட்டு சுரேஷ் அவளுக்கு வேலையை கற்றுக் கொடுத்தான். அதில் உள்ள சந்தேகங்களையும் தீர்த்து வைத்தான். அண்ணா, எனக்கு ரொம்ப நெஞ்சு படபடப்பாக இருக்குண்ணா. அவர் வர நேரம் ஆயிடுச்சு, வந்து ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அசிங்கமாக போயிடுண்ணா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது என்றாள் காவியா. பயப்படாத காவியா, நம்ம பயம்தான் நம்மளோட முதல் எதிரி. உனக்கு பயம் வந்தாலும் அதை நீ அவன் முன்னாடி மறைச்சிக்கணுமா. அதை நீ காட்டினா அப்புறம் நீ நினச்சது நடக்காது காவியா. நீ தைரியமாக தன்னம்பிக்கையோடு அவன் முன்னாடி நிற்கணும். அவன் எவ்வளவு அடித்தாலும் தாங்குற சக்தி உனக்கு இருக்குன்னு அவனுக்கே பயம் வரணும். அந்த அளவுக்கு இருந்தால் மட்டும்தான் அவன் மனசை நம்மளால் மாற்ற முடியும் என்றான் சுரேஷ். சரிங்கண்ணா, தைரியமாக இருக்க முயற்சி பண்றேன் என்றாள் காவ்யா. மாதவன் ஆபீஸிற்குள் வந்து விட்டான். காவ்யா அவளின் இருக்கையில் அமர்ந்து கொண்டிருந்தாள். மாதவனுக்கும் காவ்யாவிற்கும் உள்ள இருக்கைக்கு நடுவே நின்று கொண்டு அவளை மறைப்பது போல் சுரேஷ் அவளுக்கு வேலை கற்றுக் கொடுத்து கொண்டிருந்தான். சுரேஷ், யாருடா அந்த பொண்ணு? புதுசா வேலைக்கு சேர்த்துட்டீங்களா? பரவாயில்லையே, இனிமேல் எனக்கு டென்ஷன் கம்மியாயிடும் என்று சொல்லிக்கொண்டே அருகில் வந்தான். சுரேஷ் திரும்பினான். மாதவன் அதிர்ச்சி அடைந்தான். அங்கு இருந்தது காவியா அல்லவா? அப்படியே ஒரு நிமிடம் திகைத்து போய் நின்றான் மாதவன். நீயா நீயா என்பது போல் அவளை பார்த்தான் மாதவன். ஒரு நிமிடம் அவள் காவியாதானா என்று யோசிக்கும் அளவிற்கு போய்விட்டான். அவன் பார்த்த காவியா இப்போது இங்கு இல்லை. இவளின் நடை உடை அனைத்தும் மாறி போயிருந்தன. சுரேஷ் பக்கத்தில் இருந்ததால் அவனால் எதையும் வெளிப்படையாக பேச முடியவில்லை. ஆமாண்டா மாதவா, இந்த பொண்ணு பேரு காவ்யா, இப்போதான் புதுசாக வேலைக்கு சேர்ந்துருக்காங்க, அதான் அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கேன். ஓகேடா, இப்போதான் நீ வந்துட்டியே, உன் அசிஸ்டண்ட்டுக்கு வேலை புரியலைன்னா நீயே சொல்லிக் கொடு, நான் போய் என் வேலையை பார்க்குறேன் என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்தான் சுரேஷ்.
அவன் போன பின் காவியாவை முறைத்து பார்த்தான் மாதவன். அது ஆபீஸ் என்பதால் அவனால் கத்தி சத்தம் போட்டு பேச முடியவில்லை. என்ன பாஸ் அப்படி பாக்குறீங்க, அவ்வளவு அழகாவா இருக்கேன் என்றாள் காவ்யா. ஏய், யார்கிட்ட பேசிட்டு இருக்க? உனக்கு என்கிட்ட பேச வெக்கமா இல்ல? என்ன உன் நடை உடை பேச்சு எல்லாம் மாறி போயிருக்கு. நீ எப்படி இங்க வந்த? உனக்கு யார் வேலை கொடுத்தாங்க? என்னை டென்ஷன் பண்ணணும்னே அங்கேருந்து கிளம்பி இங்க வந்தியா? உன்னைத்தான் என் வாழ்க்கையை விட்டு அனுப்பிட்டேல்ல, அப்புறம் என்னடி உனக்கு இங்க வேலை? நான் வேலை பார்க்குற ஆஃபீஸ்க்கே எனக்கே அசிஸ்டண்டா வந்துட்டியே, எப்படி உன்னால முடிஞ்சது என்றான் மாதவன். அமைதி அமைதி பாஸ், ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க? தண்ணி குடிக்கிறீங்களா? நான் படிச்சிருக்கேன், படிச்சுட்டு ஏன் சும்மா இருக்கணும், எங்கேயாச்சும் வேலை பார்க்கலாமேன்னு நினச்சேன். வீட்டில் சும்மா தான் இருந்தேன், உடனே வேலையில் வந்து சேர்ந்துட்டேன். இந்த கம்பெனியில் தான் வேக்கன்சி இருந்துச்சு, அதான் இங்கே வந்தேன். ஆனால் உங்களுக்கு அசிஸ்டண்ட்டுன்னு எனக்கு தெரியாது பாஸ், யதார்த்தமாக தான் வந்தேன். உங்கள் கூட மறுபடியும் குப்பை கொட்டணும்னு என் தலையில் எழுதியிருக்கு போல. அப்புறம் அந்த தலைய தலைய புடவை கட்டி தலை நிறைய பூ வச்சு குனிந்த தலை நிமிராமல் இருக்கிற காவியாவைத்தான் உங்களுக்கு பிடிக்கலையே, அதான் ஒரு சின்ன மாற்றமாக இருக்கட்டுமேனு என்னைய நான் மாற்றிக்கிட்டேன். இந்த மாற்றம் என் வாழ்க்கையை மாற்றுன்னு நான் நம்புகிறேன் பாஸ். இந்த காவியாவிற்கு உங்களை மட்டும்தான் பாஸ் பிடிச்சிருக்கு என்றாள் காவியா. என்னது குப்பை கொட்ட வந்தியா? ஏய், நீ தாண்டி குப்பை, உன்னைய தாண்டி என் வாழ்க்கையில சேர்த்து வச்சிருக்காங்க. நீ என்னைய குப்பைன்னு சொல்றியா? உன்னைய ஆபீஸா இருக்கேன்னு பாக்குறேன், இல்லைன்னா ஓங்கி அரைஞ்சிடுவேன் என்றான். அப்புறம் என்ன சொன்ன? நீ மாறி வந்திருக்கியா? நீ மாறி வந்தா மட்டும் நான் மாறிடுவேனா? அது எந்த காலத்திலையும் நடக்காது. உன்னை இங்கிருந்து அனுப்புறது தாண்டி என்னோட முதல் வேலையே என்றான் மாதவன். ஹலோ பாஸ், என்ன அரைஞ்சிடுவேன்லாம் சொல்றீங்க? அப்படியெல்லாம் என்கிட்ட பேசாதீங்க, நான் மேலிடத்துல புகார் பண்ணிடுவேன் என்றாள் காவ்யா. காவ்யா, என்னை டென்ஷன் பண்ணாத. நான் இருக்கிற இடத்துல உன்னை பார்த்துக்கிட்டு என்னால் வேலை செய்ய முடியாது. தயவு செஞ்சு இந்த வேலையை விட்டுட்டு போயிடு. உன் முகத்துல முழிக்கவே எனக்கு விருப்பம் இல்லை. ஏன் இப்படி என் நிம்மதியை கெடுக்கிற? சுத்தி சுத்தி என் வாழ்க்கையை கெடுக்கிறதுல உனக்கு என்னடி அவ்வளவு சந்தோஷம் என்றான் மாதவன். ஏங்க, நான் என்னமோ திட்டம் போட்டு நீங்க இங்கே தான் வேலை பார்க்குறீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்க கூடவே நான் வேலை பார்க்கணும்னு, உங்க மனசை மாத்தணும்னு, உங்க கூட சேர்ந்து வாழணும்னு பிளான் பண்ணி வந்த மாதிரி பேசுறீங்க. யதார்த்தமா வந்த இடத்துல உங்களை பார்த்துட்டேன், அவ்வளவுதான். நான் யாருங்க உங்களுக்கு? நான் வேண்டான்னு சொல்லி தானே அந்த கொற்ற மலையில என்னை வீட்டை விட்டு அனுப்பிட்டீங்களே. இப்போ உங்களுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு சம்பந்தமும் இல்லையே. நான் யாரோ நீங்க யாரோ. நீங்க எதுக்கு என்ன கண்டு பயப்படுறீங்க? பேசாம வேலையை பாருங்க பாஸ். என்னையெல்லாம் நீங்க கண்டுக்காதீங்க. என் மீது உங்களுக்கு காதல் என்னெல்லாம் வராது, அதுக்கு நான் பொறுப்பு என்றாள் காவ்யா.
என்னது காதலா? ஓ மேலையா? எனக்கா? இந்த ஆசை வேற இருக்கா உனக்கு? நீ என் வாழ்க்கையை மட்டும் இல்லை, என் மனசை விட்டும் போயிட்ட. இனி உனக்கு என் மனசுல இடமே கிடையாது. இனி உனக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கல காவியா. இந்த வேலையை விட்டுட்டு நீ போறியா, இல்லை நான் போகட்டுமா? நீயே கூட இங்கே இருந்துக்கோ, நான் போறேன். எனக்கு எங்கே போனாலும் வேலை கிடைக்கும். நான் போய் எங்கேயோ வேலை பார்க்குறேன், உன் கூடலாம் இருக்க மாட்டேன் என்றான் மாதவன். என்னது, நான் வேலையை விட்டு போகணுமா? நான் ஏன் போகணும்? நான் போக மாட்டேன். நீங்கள் வேலையை விட்டுட்டு போனீங்கன்னா உங்கள் மனசுக்குள்ள பயம் இருக்குன்னு அர்த்தம். எங்கே என்னை மறுபடியும் காதலிச்சு என்னைய வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுவீங்களோன்ற பயம் இருக்கு உங்களுக்கு. அதை வெளிக்காட்டிக்காம தான் இவ்வளவு தைரியமா பேசிட்டு இருக்கீங்க. அவ்வளவு காதல் இருந்தா வெளிப்படையா சொல்ல வேண்டியது தானே. அதுக்கு தைரியம் இல்லை, என்னைய வேலையை விட்டு விரட்டுறாராம், ஆளை பாரு என்றாள் காவியா. ஓ, உனக்கு அப்படி ஒரு எண்ணம் இருக்கா? இருக்கிறேன்டி இருக்கிறேன். இந்த இடத்துல இருந்துக்கிட்டு உன்னைய ஓட ஓட விரட்டுறனா இல்லையா பாரு. என்கிட்டயே சவால் விடுறியா? உன்னைய பாவம் புள்ள பூச்சின்னு நினைச்சேன். ஆனா இப்பத்தானே தெரியுது புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்க முளைக்கும்னு. உன்னைய பாத்துக்கிறேன்டி என்றான் மாதவன். பாருங்க, நல்லா பாருங்க பாஸ், உங்க பக்கத்திலேயே உங்களுக்காகத்தான் நான் உட்கார்ந்திருக்கேன் என்றாள் காவ்யா. என்னது, எனக்காக உட்கார்ந்திருக்கியா? அப்போ திட்டம் போட்டு தாண்டி நீ என்கிட்ட வந்திருக்க என்றான் மாதவன். கொஞ்சம் இருங்க பாஸ், எல்லாத்துக்கும் அவசரம் தான் உங்களுக்கு. நான் சொன்னது உங்க அசிஸ்டண்டா நீங்க சொல்ற வேலைக்காக உங்க பக்கத்துல உட்காந்துருக்கிறேன்னு சொன்னேன். இப்படி எல்லாத்தையும் தப்பா புரிஞ்சுக்கிட்டு டென்ஷன் ஆகாதீங்க பாஸ், கஷ்டமா இருக்குல்ல. உங்களை கோபமா பார்த்தா நீங்க நல்லாவே இல்லை என்று சிரித்தாள் காவ்யா. உன்னைய சி போடி என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்தான் மாதவன். மாதவன் வெளியில் வந்து நின்று கொண்டிருந்தான். இவள் எப்படி இங்கு வந்தாள்? இவ கூட நான் எப்படி வேலை செய்ய முடியும்? என்ன திமிரா பேசுறா? நம்ம பார்த்த காவியா இப்படி இல்லையே, இவள் என்ன புயல் மாதிரி இருக்கா? இவளை எப்படி இங்கிருந்து அனுப்புவது என்று யோசித்து கொண்டிருந்தான் மாதவன். அந்த பக்கமாக கார்த்தி வந்து கொண்டிருந்தான். கார்த்தி வேறு யாரும் இல்லை, அந்த ஆபீஸில் வேலை செய்பவன். அங்கே இருக்கும் ஒரு பிளேபாய் தான் அவன். ஒரு பெண்களையும் விடமாட்டான். சுமாராக இருந்தால் கூட துரத்தி துரத்தி வருவான். டேய் மாதவா, என்னடா இங்க வந்து நின்னுட்டு இருக்க? நீ ஏதோ அதிர்ஷ்டம் பண்ணியிருக்கடா. உன் பக்கத்துல தேவதை மாதிரி ஒரு பொண்ணு வேலைக்கு சேர்ந்திருக்கா பாத்தியா? என்ன பிகர்டா அப்பப்பா என்று வர்ணிக்க ஆரம்பித்து விட்டான். நீ எல்லாம் என்ன ஆளுடா, அதை ரசிக்காம இங்க வந்து நின்னுகிட்டு இருக்க என்றான் கார்த்தி. மாதவனுக்கு அவன் பேசுவதை கேட்க அருவருப்பாக இருந்தது. டேய், அந்த பொண்ணு யாருன்னே உனக்கு தெரியாது. அவளுக்கு புருஷன் இருக்கா, குடும்பம் இருக்கா, எதுவுமே உனக்கு தெரியாது. அடுத்தவங்க மனைவியா கூட இருக்கலாம். கல்யாணம் ஆன பொண்ணு மாதிரி தான் தெரியுது. அந்த பொண்ணையே இப்படி அசிங்கமா பேசுற என்றான் மாதவன். இருந்துட்டு போகட்டும், வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் அவள் அவனோட மனைவி. இப்போதான் வெளியில வந்துட்டால, நம்மளும் ரசிச்சுக்க வேண்டியதுதான். என்னடா மச்சான், நான் ரசனை தெரிஞ்சவன்டா. எங்கே அழகு கொட்டி கிடந்தாலும் கண் சிமிட்டாமல் ரசிப்பேன். நீயும் ரசிக்க கத்துக்கடா. அதை விட்டுட்டு நான் ரசிக்கிறத தப்புன்னு சொல்லாதடா மச்சான்.
மாதவா, எவ்வளவு நாளைக்கு தான் நீ இப்படி குழந்தையாவே இருக்க போற என்றான் கார்த்தி. இவ்வளவு அசிங்கமா பேசுறியே கார்த்தி, இதே உன் மனைவியை வேற யாராவது ரசிச்சா நீ பார்த்துட்டு இருப்பியாடா என்று கோபமாக கேட்டான் மாதவன். இரு மச்சான் இரு, நீ ஏன் இவ்வளவு கோவப்படுற? நான் என்ன உன் மனைவியா பார்த்துட்டு இருக்கேன்? அவளை தானே பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஓ, உன் அசிஸ்டண்ட்டை கூட நான் பார்க்க கூடாதா? அதையும் நீயே பார்த்துக்கிறேன்னு சொல்றியா மச்சான்? நீ பார்த்தா சொல்லு மச்சான், நான் விலகி நிற்கிறேன் என்றான் கார்த்தி. மாதவனுக்கு கோபம் தலைக்கு ஏறியது. கார்த்தி மேல் உள்ள கோபத்தை விட காவியா மேல்தான் கோபம் அதிகமாக இருந்தது. இவளை யார் இங்க வேலைக்கு வர சொன்னா? கண்ட கண்ட கருமம் பிடிச்சவனெல்லாம் என்னெல்லாம் பேசுறான் பாரு. மறுபடியும் தன் இருக்கைக்கு வந்தான் மாதவன். காவ்யா அவனை பார்த்தாள். என்ன பாஸ், எங்கே போயிட்டீங்க? நம்ம கிட்ட ஒரு வேலையை முடிக்க சொல்லியிருக்காங்க. டைமுக்கு வேலை முடிக்கலைன்னா உங்களால் என் வேலையும் சேர்த்து போயிடும். இப்படியெல்லாம் அடிக்கடி வெளியில் போகாதீங்க பாஸ். எனக்கு பயந்துக்கிட்டு அடிக்கடி இப்படி வெளியில் போயிட்டு இருந்தீங்கன்னா எப்படி வேலை பார்க்க முடியும்? உங்களுக்கு தான் என் மேலே எந்த ஃபீலிங்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டீங்கல்ல, அப்புறம் எதுக்கு வெளியில் போகிறீங்களா? இங்கே என் இடத்துல வேறு யாராவது பொண்ணு இருந்தாலும் நீங்கள் இங்கே தானே உட்காந்துருப்பீங்க. இப்போ மட்டும் என்ன பொசுக்கு பொசுக்குன்னு வெளியில் போகிறீங்க? நான் உங்களை எதுவும் பண்ணிட மாட்டேன், பயப்படாமல் உட்காருங்க பாஸ் என்றாள் காவ்யா. எல்லாம் என் தலை எழுத்து. உன்னைய வீட்டை விட்டு விரட்டியோ என்னை நிம்மதி இல்லாமல் பண்ணுறல என் முன்னாடியே வந்து உட்காந்துக்கிட்டு உன்னை எப்படியெல்லாம் இங்கே உள்ளவனுங்க பேசுகிறானுங்க தெரியுமா? உனக்கு இதெல்லாம் தேவையா? பேசாமல் வேலையை விட்டு போடி என்றான் அதட்டலாக. பரவாயில்லையே பாஸ், என்னை யாராவது பேசினால் உங்களுக்கு கோபம் வருது. அப்போது உங்கள் அடிமனசில் இன்னும் அப்படியே தான் என் மேலே உள்ள காதல் இருக்கு போல. அப்போ சும்மா வெளிமப்புக்காக தான் என்னை வீட்டை விட்டு வெளில போக சொன்னீங்களா? நான் இன்னும் உங்கள் மனசில் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கேனா பாஸ் என்றாள் காவ்யா. மாதவன் முறைத்தான். நீ எப்படியோ போ, எனக்கு என்ன? எனக்கு உன்னை பார்க்க பிடிக்கல. வேலை பார்க்குற இடத்துல நிம்மதியாக வேலை பார்க்கணும். உன்னை மாதிரி தொல்லைகளை கூடவே வச்சுக்கிட்டு எப்படி வேலை பார்க்க முடியும் என்றான் மாதவன். நான் உங்களுக்கு தொல்லையா பாஸ்? என்ன பாஸ் பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டீங்க, எனக்கு மனசு வலிக்குது என்றாள் காவ்யா. வலிச்சா வேலையை விட்டு போடி என்றான். காவ்யா, உனக்கு மனசு உறுத்தவே இல்லையா? நம்மளை வீட்டை விட்டு விரட்டிட்டானே, அவன்கிட்ட மறுபடியும் போய் நிற்கிறோமேன்னு உனக்கு சுய கௌரவம்னு ஒன்று கிடையவே கிடையாதா? நீ எனக்கு பண்ணின துரோகத்துக்கு நான் இப்போ உங்ககிட்ட பேசுறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். என் வாழ்க்கையில் எனக்கு துரோகம் செஞ்சவங்களை நான் எப்பவும் மன்னிச்சதே கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து உட்காந்துக்கிட்டு இப்படி நச்சரிக்கிறியே, உன்னை என்னன்னு சொல்றது, சி என்றான் மாதவன். இங்கே பாருங்க, என் சுய கௌரவத்துக்கு களங்கம் வர மாதிரி நான் எப்பவும் நடந்துக்கிட்டதில்லை. என்னை களங்கப்படுத்தி வெளியில் அனுப்புனது நீங்கள். உங்களுக்கு என் மேல் காதல் இல்லாமல் இருக்கலாம், நான் உங்கள் மேலே வச்ச காதல் எப்பவும் மாறாது. நான் சாகிற வரைக்கும் அது என் கூடவே தான் இருக்கும். என்னமோ சொல்கிறீங்க, சுயமரியாதை இல்லாமல் நான் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறேன்னு. நான் ஒன்றும் உங்கள் வீட்டில் வந்து உங்கள் பக்கத்தில் உட்காந்து உங்களை தொந்தரவு பண்ணலை.
நான் வேலைக்கு வந்த இடத்துல நீங்கள் வேலை செய்கிறீங்க. நம்ம ரெண்டு பேரும் இந்த இடத்துல பொதுவான மனுஷங்க தான், ஒரு இடத்துல வேலை பார்க்குறவங்க. அதை தாண்டி உங்கள் மனசில் நான் உங்கள் மனைவிங்கிற எண்ணம் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு என்னை பார்க்கவே பிடிக்கல. அதான் உங்களுக்கு என்னை பிடிக்கலையே, நான் தான் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டேனே, அப்புறம் நான் எப்படி போனால் உங்களுக்கு என்ன? சுய கௌரவமெல்லாம் காதலிக்கிறவங்க கிட்ட வரக்கூடாதுங்க. நமக்கு பிடிச்சவங்க கிட்ட சுயமரியாதை பார்க்கக்கூடாது. நீங்கள் என் புருஷன், உங்ககிட்ட நான் எப்படி அதெல்லாம் பார்க்க முடியும்? நீங்கள் வேணும்னா இப்போ என்னை பிரிந்திருக்கலாம், ஆனால் நான் என் புருஷனை விட்டு எப்போதும் பிரியவில்லை. மனசளவில் இன்னும் அவர் கூட வாழ்ந்துட்டு தான் இருக்கேன். அவர் மனசு மாறும், அதுக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன் சாகுற வரைக்கும். தெரியாமல் செஞ்ச தப்புக்கு ஒரு மன்னிப்பு இல்லையா? கொலை செய்கிறவனை கூட கூண்டில் நிற்க வச்சு உன் பக்கம் நியாயம் ஏதாவது இருக்கான்னு கேட்குறாங்க. ஆனால் நீங்கள் அப்படி எதுவுமே என்கிட்ட கேட்கவே இல்லை. வீட்டை விட்டு விரட்டி விட்டுட்டீங்க. என்ன பேசினா இப்போ எதுக்கு உங்களுக்கு கோபம் பொத்திக்கிட்டு வருது? யார் என்ன பேசினா உங்களுக்கு என்ன? இப்போ நான் யாருங்க உங்களுக்கு என்று கொந்தளித்தாள் காவ்யா. காவ்யாவின் பேச்சை கேட்டு மிரண்டு போய் நின்று கொண்டிருந்தான் மாதவன். இனி மாதவன் எடுக்க போகும் முடிவு என்ன? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம்.
நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க.